வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தோம்னா வேல்மாறல் வேல்மாறல் மகா மந்திரத்தை பற்றி இன்னைக்கு பேச போகிறோம். வேல்மாறலை பொறுத்த வரைக்கும் நம்ம முருக வழிபாட்டில் ரொம்ப முக்கியமானது வேல்மாறல். வேல்மாறல் படிக்கும்போது நிறைய மாற்றங்கள் வரும். நமக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும், திருமண ப தடையாக இருக்கலாம், இல்லை நம்மளோட படிப்போ, இல்லை நமக்கு வேலை கிடைக்காம இருக்கிற பிரச்சனையோ, எந்த மாதிரி பிரச்சனையோ, நமக்கு ஒரு பொருளாதார ரீதியில் ரொம்ப வீழ்ச்சியாக இருக்கும், நமக்கு ரொம்ப வறுமையில் இருக்கும், கஷ்டப்படுறோம், நிறையா பிரச்சனை வருது, ரொம்ப கஷ்டப்படுறோம். அதுலேருந்து மீளணும்னா ஃபஸ்ட்டு நம்ம மனசை அதுலேருந்து மீட்டெடுத்து கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் எல்லாத்த விட. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து என்னென்னா, வேல்மாறல் படிக்க படிக்க ரொம்ப தைரியம் அதிகமாகும், முருகனோட துணை வந்து இன்னும் அதிகமாக. வேல்மாறல் நீங்கள் வாங்கணும் அப்படிங்கும்போது முருகன் நம்ம கூட வராருங்கிறது நமக்கே உணர ஆரம்பிக்கும். ஏதோ ஒரு விதியில் நமக்கு சொல்லுவார், ஒரு பிம்பமாவோ இல்லை கனவுலையோ வந்து சொல்லுவார் அவரே. நம்ம வேல் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் நமக்கு எந்த காரியத்தை நோக்கி பயணம் பண்ணோம் அந்த வழிப்ப வழிப்பாதையை முருகனே காட்டுவார் நமக்கு. அது வந்து ஒன்று கனவுலன்னு சொல்லலாம், இல்லை நம்ம மனசுலேயே அந்த எண்ணம் தோண ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இதை பண்ணு, இதை செய்யின்னு சொல்லி முருகனா நமக்கு சொல்ல வைப்பார். நம்ம மனசில் வந்து தோணும், இந்த மாதிரி இதை நீ பண்ணிட்டு வா அப்படின்றத தோண வைக்கும். அப்புறம் கனவுல வந்து சொல்கிற மாதிரி இருக்கும். அதாவது என்னென்னா, இப்போ கனவுல வந்து நமக்கு சம்திங் ஏதோ நடக்க போகுதுன்ற, அதாவது நடக்க போகுதுன்ற விஷயத்த கனவுலேயே சொல்லிடுவார். எனக்கு அப்படி தான் வந்து நான் சென்னிமலை போகும்போது ஃபஸ்ட்டு ஒரு கனவு வந்தப்போ த கோயில் தண்ணி வந்து ஊற்றுற மாதிரி வந்துகிட்டே இருந்துச்சு. சரி, என்னடா ஒரு கோயிலில் வந்து தண்ணி ஊற்றுறாங்க என்னன்னு தெரில, தண்ணி கொ குடம் குடமாக தண்ணி எடுத்து வந்து ஊற்றுறாங்களே அப்படின்னு சொல்லி கனவுல வந்துச்சு. அங்கே சென்னிமலை போகும்போது ஒரே மழை, சரியான மழை, கா மேலே ஏறி இறங்குற வரைக்கும் மழை. அதாவது என்னென்னா, ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து நம்ம வழிபாதையை காட்டும். இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லை, அதுக்கப்புறமா இன்னொரு முருகன் கோயில் போகிறப்பயுமே வந்து இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்து நிகழ்ந்துச்சு, இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் நடந்துச்சு. அப்படிங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். வேல்மாறல் படிக்கிறதுக்கு முன்னால் இன்னொரு வந்து உங்கள் மனசை வந்து நல்லா வந்து தைரியப்படுத்திக்கங்க. எப்போவுமே ஒரு விஷயம் செய்யும்போது இன்னும் நீங்கள் நம்பிக்கையாக செய்யுங்க, தைரியப்படுத்திக்கணும், நம்பிக்கையாக செய்யுங்க. அப்புறம் இன்னொரு என்னென்னா, எந்த வழிபாடு பண்ணும்போதுமே மெயினாக இப்போ நீங்கள் வேல் வழிபாடு பண்ணும்போது, அதுவும் வேல் மாறல் படிக்கும்போது நமக்கு நம்ம மனசுக்குள்ளே வந்து எந்த விதமான ஒரு இன்னொருத்தர் மேலே வந்து எந்த ஒரு வன்மமோ இல்லை ஒரு பகையோ உணர்ச்சியோ அது எதுவுமே இருக்கக்கூடாது. நம்ம நல்ல விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ண, நம்மளோட வேலையை நம்ம கரெக்டாக செய்கிறோங்கும் போது நம்ம நம்ம விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி தான் போகணுமே தவிர இன்னொருத்தருடைய இடர்பாடுகளை நம்ம பேசக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்னொருத்தரை பற்றி பேசுகிறத குறைச்சிக்கிட்டு வந்துடுங்க. அதிகமாக பேச அதிகமாக வந்து நமக்கு நம்ம மேலே பேசினா தான் நம்மளே பேசுவோம். அப்படிங்கும்போது நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, இறைவன்கிட்ட விட்டுருங்க. நமக்கு ஒரு கஷ்டம் நிகழுதுன்னா அவர்கிட்ட விட்டுருங்க. இந்த மாதிரி எனக்கு நடந்துருச்சு, எதுக்காக அவங்களும் பொறுப்பு இல்லை, நானும் பொறுப்பு இல்லை, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நடந்து போச்சு, எனக்கு அப்படி நடக்கணும்னு இருக்கு, நடந்துருச்சுன்னு சொல்லி விட்டுருங்க. இந்த பழி பழி அப்படின்ற அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து ஈடுபடாதீங்க எப்போவுமே. ஏன்னா வேல்மாறல் படித்து நம்ம என்ன சொல்கிறோமோ அது பிரதிபலிக்குங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து எந்த ஒரு வழிபாடுமே நம்ம நல்ல விதமாக செய்யும்போது தான் நமக்கும் அது நல்லது கொடுக்கும். அப்படிங்கும்போது வேல்மாறல் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதனால வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நல்லதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அவங்கள மன்னிச்சிருங்க, முடிஞ்ச வரைக்கும் மன்னிச்சிருங்க. யாராக இருந்தாலும் நமக்கு ஒரு நாள் நடந்துருச்சு அப்படின்னா நம்ம பக்குவப்பட்டு அவங்கள மன்னிச்சிடுறது நல்லது. அவ்வளோ. எதுவாக இருந்தாலும் அவங்கள மன்னிச்சிருங்க. கெட்ட விஷயங்கள் எதுவுமே நினைக்காதீங்க, நல்லதே ஃபோக்கஸ் பண்ணுங்க. யாரை என்ன சொன்னாலும் சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் வழிபாடு பண்ணும்போது நிறைய தடைகள் வரும். மெயினாக இந்த வேல்மாறல் படிக்கும்போது நிறைய பேர் கோவப்படுத்துகிற மாதிரி ஏதாவது செய்வாங்க, டென்ஷன் ஏற்றுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. ப்ரேயர் பண்ண உட்காந்துட்டிங்கன்னா யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்காதீங்க. ஒரு வேளை அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா காதில் ஹெட்செட் போட்டு கந்த சஷ்டி கவசம் போடுற வரைக்கும் நீங்கள் விட்டு அப்படியே மந்திரத்தை பார்த்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்தால் ஏதாவது சொன்னாங்கன்னா கோவப்படுறதை குறைச்சிக்குங்க, ஓகேங்களா? ஒரு புக்கு ஒன்று வாங்கிக்கங்க. வேல்மாறல் படிக்கும்போது நிறைய புக்கு இருக்குது, புக் வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் துதி படிச்சிருங்க. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே அப்படிங்கிறத படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு இந்த வேல்மாறல் பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் வந்து வள்ளிமலையில் ஒரு மந்திரவாதி தன்னை திரிலோக முருகன் என்று சொல்லிக்கொண்டு அவர் கற்ற வித்தைகளை வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் முன்பு செய்து காண்பித்து தனது ஆணவத்தை பெருமையை வெளிக்காட்டினான். அப்போது முருகன் அருளால் சுவாமிகள் அருணகிரிநாதர் அருளி செய்த வேல் வகுப்பில் உள்ள பதினாறு வரிகளை முன்னர் பின்னர் வருமாறு நாலு சுற்றுகளாக அறுபத்தி நாலு வரிகள் அமைத்து பாடினார். இதுவே வேல்மாறல் மகாமந்திரம் எனப்படுகிறது. சுவாமிகள் பாடும்போது அந்த மந்திரவாதியின் உடல் முழுதும் எரிவது போன்று உணர்ந்து தனது தவறை மன்னிக்க வேண்டி சுவாமிகள் பாதங்களில் சரணாகதி அடைந்தார். வேல்மாறல் நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வேல்மாறல் பாராயணம் செய்வதால் ஏற்படும் பயன். வேல் வகுப்பு ஔஷதம் போன்றது. ஒரு மருந்து நோய்களை தீர்ப்பது போல இந்த வகுப்பு புறநோயை நீக்கும், பிறவிப்பிணியை போக்கும். வேல் ஞானம் ஆதலால் அதை படிப்பவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து பேரின்ப வாழ்வை கொடுக்கும். முருகன் வேறு வேல் வேறு அல்ல. கந்த கடவுள் பவரோக வைத்தியநாத பெருமாள் ஆகையினால் வேலாயுதமும் பிறவியை அளிக்கும் பெரிய மருந்து. எவர் ஒருவர் நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் வேல்மாறலை தொடர்ந்து பாராயணம் செய்வார்களோ அவர்களது நியாயமான கோரிக்கைகள் கட்டாயம் நிறைவேறும் என்பது திண்ணம். பொருள் உணர்ந்து பிழையின்றி ஒவ்வொரு வரிகளும் படித்தல் மிக அவசியம். அனைத்து பாடலுக்கும் விளக்கம் இறுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. இத்துதியை பாராயணம் செய்பவர்களுக்கு திருமணத்தடை நீங்கும், புத்திரப்பேறு கிடைக்கும், காக்கை வலிப்பு, புற்றுநோய் முதலான எல்லா நோய்களும் நீங்கும், சர்வரோக நிவாரண நிவாரணியாகும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். முருகன் மீது நம்பிக்கை வைத்து பாராயணம் செய்யுங்கள். முழு சரணாகதி அடைந்து வேண்டுங்கள். எண்ணியதை எண்ணியபடியே கொடுப்பார். கருணையே வடிவானவர் முருகன். காலமறிந்து ரட்சிப்பார்.
மந்திரம் கூற என மந்திரம் என கூற காரணம் திருத்தணியில் என்ற அடி அறுபத்தி நாலு அடிகளுக்கு இடையில் அடு அடுக்கி ஒன்றாக அறுபத்தி நாலு முறையும், அடிகள் இரண்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தைந்து, அறுபத்தொன்னாக நாலு முறை முறையும் நாலு முறையும் ஆதியில் இருபது முறையும் இறுதியில் இருபது முறையும் ஆக கூட்டுத்தொகையாக நூற்றி எட்டு வருகிறது. நூற்று நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்வதை நாம் மந்திரம் என கூறலாம். வேலின் பெருமையை கூறுவதால் இது வேல்மாறல் மகா மந்திரம் ஆயிற்று. எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த வேல்மாறலை மட்டும் பாராயணம் செய்தால் போதும், அவை அனைத்தும் தீர்ந்து மகிழ்ச்சி நிலைக்கும், நம்பிக்கை பிறக்கும். ஆஹ் வேல்மாறல் படிக்கும்போது உங்களுக்கு நம்பிக்கை ஜாஸ்தியாகும். எந்த வித கஷ்டமா இருந்தாலும் அந்த தைரியத்தை வந்து அந்த கஷ்டத்துலேருந்து மீள்றதுக்கு முருகனே நமக்கு வந்து ஒரு வழியை கொடுப்பாரு. அப்புறம் அந்த ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷனே இல்லாமல் இருக்குது ரொம்ப நாளாக அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் நீங்கள் வேல்மாறல் படிக்கும்போது நினச்சிக்கோங்க, நீங்கள் எடுத்தோடனே உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைங்கிறத வைக்காதீங்க. முதல்ல நீங்கள் முருகனோட ஆசீர்வாதம் கிடைக்கணும் வந்து முதல்ல எந்த வேண்டுதலுமே வைக்காதீங்க. முதல்ல நீங்கள் சாமி கும்பிடும்போது வேண்டுதல் வந்து என்ன, உங்கள் கவலை என்னங்கிறது அவருக்கே தெரியும். முதல்ல வைக்கும்போது முருகனை வந்து உங்கள் மனசில் வந்து வச்சுக்கோங்க. அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது தான் ஃபர்ஸ்ட் நம்ம முக்கியம் அப்படிங்கிறத முதல்ல கேட்டுக்கோங்க. அவரோட அருள் வேணுங்கிறதான் முதல் முதல்ல முக்கியம். அதை முதல்ல கேட்டுக்கோங்க. அப்புறமா வந்து நம்மளோட இதை வந்து அவர்கிட்ட சொல்லிக்கலாம். அப்புறம் வந்து என்னென்னா, நீங்கள் முத முதல்ல படிக்க போகிறீங்க அப்படின்னா திருத்தணியில தான் போய் ப திருத்தணி போயிட்டு வந்து படிக்கணும்னு சொல்கிறாங்க. எல்லாருமே அந்த டைமில் வந்து திருத்தணி வரைக்கும் போக முடியுமான்னு தெரில. எந்த முருகன் கோயில் இருக்கோ வீட்டு பக்கத்தில் அங்கே போயிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. வேண்டிட்டு இதை ப இதை படிக்கணும், போய் முருகன்ட்ட அனுமதி கேட்டு படிக்கிற மாதிரி படிங்க, அவ்வளோதான். அடுத்து வந்து இந்த வேல்மாறல் மகாமந்திரம் பாராயணம் வந்து ஃபஸ்ட்டு வேலும் மயிலும் சேவலும் துணைங்கிறத ஆறு தடவை சொல்லிக்கணும். சொல்லிட்டு விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள்ங்கிற மந்திரத்தை வந்து சொல்லிட்டு மறுபடியும் வேலும் மயிலும் சேவலும் துணை ஆறு தடவை சொல்லணும். அதுக்கப்புறமா தடக்கொற்ற வேல்மயிலேங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு வேலும் மயிலும் சேவலும் துணை ஆறு தடவை சொல்லணும். ஒவ்வொரு புக்லேயுமே ஒரு இந்த திருத்தணியில் ஸ்டார்ட் பண்ணுறதுல வந்து இருபது முறையும் போடுறாங்க, பதினாறு முறையும் போடுறாங்க. எந்த புக் வச்சுருக்கீங்களோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு புக்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு இருபது முறை பாராயணம் பண்ணிட்டு இருபது தடவை சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம என்ன ஃபஸ்ட்டு படிக்கிறோமோ அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவைக்கும் ஒவ்வொரு வரி முடிக்கும்போது, அதாவது இப்போ பருத்த மொழி சிரித்த இடை வெளுத்த நகை கருத்த கொழு சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும்னு படிச்சதுக்கப்புறம் மறுபடியும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்னு மறுபடியும் என்ன படிக்கிறோமோ நாலு வரி இருக்கிறத படிச்சுட்டு மறுபடியும் திருத்தணியில் முடிக்கணும். அதே மாதிரி கடைசி வரைக்கும் படிச்சுட்டு மொத்தமாக என்னென்னா அறுபத்தி நாலு இருக்குது. அறுபத்தி நாலு அந்த லாஸ்ட் வந்து சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகையர் தெரிய உரிக்கல் மத்தை நிலை காணும்னு சொல்லிட்டு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இருபது தடவை பாராயணம் பண்ணிட்டு வேலும் மயிலும் சேவலும் துணை ஆறு தடவை சொல்லணும்.
சொல்லி நம்ம முடிச்சுட்டு முருகனை வந்து ஆசீர்வாதம் பண்ணிக்கணும். நீங்கள் என்னைக்கு முருகன்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும் நம்ம. அப்போ வந்து அந்த இந்த வேல்மாறல் நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு அழுகை வரும். என்னைக்கு எப்படி இருந்தாலும் நீங்கள் படிக்க படிக்க உங்கள் உங்கள் கண்லேருந்து தண்ணி வரும். ஏன்னா எனக்கும் நடந்திருக்கு. அதனால் கண்டிப்பாக வந்து உங்கள் வேதனையை அவர்கிட்ட சொல்லுங்கள். முருகன்கிட்ட சொல்லும்போது முருகன் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு வழியை காட்டுவார். ஏதோ ஒரு ஏதோ ஒரு கனவையோ ஒரு பிம்பமாவோ நம்ம மனசுலையோ வந்து சொல்லுவார், அவரே சொல்லுவார். இல்லை நீங்கள் ஏதோ கோயிலுக்கு போகிறீங்கன்னா அங்கேயே உங்கள் மனசில் தோணும், முருகனாக பார்த்து சொல்கிற மாதிரி ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும் அவர்கிட்ட இருந்து. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எந்த முருகன் கோயிலுக்கு வேணாலும் போங்க, வேல்மாறல் அதாவது வேல் வழிபாடு பண்ணும்போது உங்கள் மனசு முழு நம்பிக்கையை செலுத்தி வழிபாடு பண்ணுங்க, இன்னும் ரொம்ப நல்லது. வேல் வழிபாடு நீங்கள் பண்ணும்போது வேல்மாறல் படிக்கும்போது முருகன் உங்களுக்கு தேர்ந்தெடுக்கிறாருங்கிறது தான். நம்பிக்கையோடு வேண்டுங்க, நல்லது நடக்கும் கண்டிப்பாக. அப்புறம் நீங்கள் வேல்மாறல் படிக்கும்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வேல் அபிஷேகம் பண்ணிட்டீங்கன்னா நம்ம எடுத்து வேலை பிடிச்சி என்ன சொல்றது, வேல்மாறலை படிக்கும்போது வேல் வேலும் வேல்மாறலும் கவசம் போல் நம்மை காக்கும் அப்படிங்கிறது என்னென்னா, சிறிய வேலினை நமது கரங்களில் வைத்துக்கொண்டு வேல்மாறலை படித்தால் முருகன் அருள் முன்னின்று நம்மை காக்கும். வேல்மாறலோடு வேலனையும் நமது கைப்பையிலோ அல்லது சட்டை பாக்கெட்டிலோ வைத்திருந்தால் அது கவசம் போல் நம் நம் செல்லும் இடமெல்லாம் நம்மை காத்து ரட்சிக்கும் என்பது உறுதி. முருகன் துணைன்னு சொல்கிறாங்க. என்னன்னா நம்ம கை நம்ம குட்டி நம்ம கை கையில் சின்ன வேலாக வச்சுருக்கவங்க கையில் வச்சுக்கிட்டே இந்த வேல்மாறலை படிச்சுட்டே வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அது. இன்னும் அபிஷேகம் பண்ணி நம்ம கையிலே வச்சிருக்க முடியாது. ஸோ அப்படி இல்லாமல் என்ன கையில் வச்சுட்டே சொல்லுங்கள். அது வந்து இன்னும் பவர், இன்னும் வந்து நமக்கு நல்ல ஒரு துணையாக இருக்கும். நீங்கள் வேல் வழிபாடு பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் முருகன் வந்து கூட இருக்கிற அறிகுறி அது காமிச்சிட்டே இருக்கும் அடிக்கடி. தைரியம் அதிகமாகும். எல்லா கஷ்டத்துலேருந்து விடுபட்டு அதுலேருந்து எப்படி போகலாங்கிற வழியை முருகனே நமக்கு காமிப்பார். அதனால வந்து நம்பிக்கையாக வந்து வேல்மாறல் படிங்க, உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்ச் ஆகும். வேல்மாறலோட அடுத்த வந்து ஒவ்வொரு வரியாக வந்து பார்க்கலாம். நம்ம ஒவ்வொரு பாகமாக பார்த்து அதை எப்படி படிக்கிறாங்கன்னு நம்மளும் பாராயணம் பண்ணலாம் அடுத்த இதில். ஸோ வேல்மாறல் படிங்க, வேல் வழிபாடு பண்ணுங்க, முருகனை நம்பி வேல்மாறல் படிங்க. நம்பிக்கையாக என்னை என்னை வந்து எங்கள் அப்பா முருகன் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக படிங்க, உங்களுக்கு முருகன் வந்து வழிகாட்டுவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.